ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. சகலம் சாய் கேள்வியும் நானே பதிலும் நானே. பொன்மொழி 106. உன்னிடம் உன்னை சுற்றி நிகழ்கின்ற எல்லாவித நிகழ்வுகளுக்கும் உன்னை நேரடியாக பாதிக்கும் போது நல்லவராகவும் கர்மாவின் பிடியிலிருந்து காத்து கொள்பவராகவும் இருக்க வேண்டும். இதெல்லாம் உன் நன்மைக்கே என்ற விழிப்புணர்வையும் தெளிவையும் பெற்றாக வேண்டும். இது மூலயமா பாபா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நம்மளை சுற்றி நடக்கிற எல்லா விஷயமும் வந்து அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி வந்து அதை நம்ம பாதித்தாலும் சரி நம்மளோட கர்மா படி தான் எல்லாமே நடக்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்மளை வந்து கர்மா பிடியிலேருந்து நம்மளை காக்கிறதுக்காக தான் நம்ம பாபா காலடியில் இருக்கோம் அப்படிங்கிறதையும் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இது மூலியமா எல்லாம் நடக்கிறது நன்மைக்கே அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறதையும் இது மூலியமா சொல்கிறாங்க. நாளைக்கு வேறு ஒரு அழகான பொன்மொழி மூலியமா சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி.